பாஸில் 80களின் இணையற்ற இயக்குனர். தமிழில் இவர் மகன் பகத் பாசிலை தெரிந்து வைத்திருக்கும் அளவுக்கு இவரை தெரிந்து வைத்திருக்க மாட்டார்கள் இன்றைய தலைமுறையினர். பாஸில் படம் என்றால் குடும்பத்தோடு போய் தைரியமாக பார்க்கலாம் என்பதே முதலில் இவர் கொடுத்த நம்பிக்கை. ஆபாச காட்சிகளோ வசனங்களோ அதிகபட்சம் இல்லாமல் காதல், குடும்பம், இசை, கிரைம், பாசம் இதற்கு மட்டுமே தனது படங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர் பாஸில். மருத்துவம் படிக்க வேண்டும் என்பது பாசிலின் தந்தையின் கனவு. ஆனால் கல்லூரி மற்றும் படிப்பில் போதிய ஆர்வம் இல்லாத பாஸில் எப்படியோ பொருளாதார படிப்பில் தேறினார். இவர் கல்லூரி நாட்களில் நாடகங்கள் அரங்கேற்றுவது, தோழர்களுடன் சேர்ந்து பிரேம் நசீர், நம்ம ஊர் சிவாஜி கணேசன் போன்றவர் குரல்களில் மிமிக்ரி செய்வது என இருந்துள்ளார். இவரது முழு பெயர் அப்துல் ஹமீத் முகம்மது பாஸில் என்பதாகும். கேரளாவின் அழகான நகரான ஆழப்புழாவை பூர்வீகமாக கொண்டவர். ரஷ் ஆன ஆளாக சினிமாவுக்குள் வந்த பாஸில் நேரடியாக மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் என்ற மலையாள படத்தின் மூலம் 1980இல் இயக்குனராக சினிமாவுக்குள் வந்தார். இது மோகன்லாலுக்கும் முதல் படம், பாசிலுக்கும் முதல் படம். இவரது நோக்கெத்த தூரத்து கன்னம் நட்டு தமிழில் பூவே பூச்சூடவாவாக வந்தது. மலையாளத்தில் அறிமுகமாகி புகழ்பெற்று வந்த பாஸில் பூவே பூச்சூடவா மூலம் தமிழிலும் முன்னணி இயக்குனரானார். இந்த படத்தில் ஒளிப்பதிவு பிசி ஸ்ரீராம், இசை ilayaraja. இதற்கு பின்னர் வந்த அனைத்து தமிழ் படங்களிலும் இவரது ஆஸ்தான ஒளிப்பதிவாளராக ஆனந்த குட்டனை வைத்துக் கொண்டார். எல்லா படங்களிலும் ilayaraja இருக்குமாறு பார்த்துக் கொண்டார். ilayaraja பிசி செட்யூலில் இருந்தால் படத்தையே தள்ளி வைத்து விடுவாராம் பாஸில். மாற்று இசையமைப்பாளரை யோசிக்கவே மாட்டாராம். தமிழில் கடைசி வரை ஒளிப்பதிவாளராக ஆனந்த குட்டன், இசைக்கு ilayaraja மட்டுமே இவர் படங்களில் தொடர்ந்தனர். முதல் படம் பூவே பூச்சுடவா தொடங்கி கடைசியாக இவர் இயக்கிய ஒருநாள் ஒருகனவு வரை ilayaraja இசையை மட்டும்தான் பயன்படுத்தினார். பாஸில் தமிழில் இயக்கிய பூவே பூச்சூடவா, பூவிழி வாசலிலே, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, வருசம் 16, அரங்கேற்ற வேளை, கற்பூர முல்லை, கிளிப்பேச்சு கேட்கவா, காதலுக்கு மரியாதை, கண்ணுக்குள் நிலவு, ஒருநாள் ஒரு கனவு, இவற்றில் ஒருநாள் ஒரு கனவு, கண்ணுக்குள் நிலவு இரண்டு படங்கள் மட்டும் கொஞ்சம் சுமார். மற்ற படங்கள் எல்லாம் சுமாராகவும் சூப்பர் ஹிட் ஆகவும் ஓடிய படங்கள். அதிலும் முதல் படமான பூவே பூச்சூடவா படம் பெண்கள் மத்தியில் பெரிய பெயரை பாசிலுக்கு வாங்கிக் கொடுத்தது. நதியாவுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது. அதுபோல இவர் இயக்கிய வருசம் 16 திரைப்படம் இன்று வரை மறக்க முடியாத காவியமாக 80s 90s kids கொண்டாடும் படமாக இருந்து வருகிறது. ilayaraja பிசி என்றால் பாஸில் படமே இயக்காமல் தள்ளி வைத்ததற்கும் காரணமுண்டு. ஏனென்றால் காவிய படம் என சொல்லக்கூடிய வருசம் 16 திரைப்படம் மலையாளத்தில் 1986இல் என்னென்னும் கண்ணிட்டிண்டே என்ற பெயரில் வெளியாகி தோல்வியான படம். அதை தமிழுக்கு கொண்டு வந்து வெற்றியானது மட்டுமல்லாமல் இன்று வரை புகழப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு படமாக மாற்றியதும் ilayaraja இசையால்தான். இப்போது தெரிகிறதா?
இதனால்தான் ilayaraja வை பாஸில் விடவில்லை. பாசிலின் வலது கை இடது கையாக இருந்து பெரிய ஊக்கமாக இருந்தவர்கள் அவரின் உதவி இயக்குநர்களாகவும் கதை இலாகாவிலும் பணியாற்றிய இயக்குநர்கள் சித்திக் மற்றும் லால் ஆவர். பெரும்பாலும் இவர்களின் கதைகளைதான் பாஸில் படமாக இயக்கியிருக்கிறார். இவர்களை வைத்து படங்களும் தயாரித்து இருக்கிறார். பூவிழி வாசலிலே, அரங்கேற்ற வேளை போன்ற படங்களை வழக்கமான தன் சாப்டை படங்களிலிருந்து மாற்றிக்கொண்டு வேறு ஜானரில் செய்த படங்கள் ஆகும். பொம்முக்குட்டி, அம்மாவுக்கு, காதலுக்கு மரியாதை இரண்டு படங்களும் பாசிலின் மிக முக்கியமான வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்கள் ஆகும். கடந்த 2005இல் வெளியான ஒரு நாள் ஒரு கனவு படத்திற்கு பிறகு தமிழில் 20 வருடமாக பாஸில் படம் செய்யவில்லை. மலையாளத்திலும் 2011உடன் படம் செய்யவில்லை. சில படங்களில் நடித்து மட்டும் வருகிறார் பாஸில்.